Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள், வணக்கங்களும். நேயர்களே, நாம மாதம் மாதம் வருகின்ற தமிழ் மாதத்திற்குண்டான முப்பது நாட்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி விழாவாரியாக பார்க்க காத்திருக்கிறோம். இதில் முதலாவதாக இப்போ மாசி மாதத்திற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். தனித்தனியாக ஒவ்வொரு ராசி நேயர்களும் எந்த மாதிரியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, செய்யக்கூடிய வேலைகள், செய்யக்கூடாத வேலைகள், எதற்காக நாம் திட்டம் தீட்டுகிறோம், எப்பொழுது ஆற்றி மகிழலாம் என்பதற்குடைய ஒரு ஆலோசனைகளோட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆக இதில் ஒவ்வொரு ராசி பலன் சொல்ல ஆரம்பிக்கிற போது முதலாவதாக வரக்கூடியவர்கள் மேசராசி அன்பர்கள். இந்த மாசி மாதத்தில் மேசராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனே பத்தாம் இடத்தில் அதிகபட்ச உச்சபலத்தில் அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதுமே ஜோதிட விதிகளில் ஒன்று சொல்றது உண்டு, மிக அதிக பலமுடைய ராசிநாதன் லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வளமான ஒரு நல்ல எண்ணங்களையும் தைரியத்தையும் வீரியத்தையும் பராக்கிரமத்தையும் அளித்து நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்குண்டான எண்ண ஓட்டத்தோடு துணிச்சலோடு செயலாற்றுகின்ற சந்தர்ப்பங்களையும் களங்களையும் அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதில் கிடைக்கும். அப்போ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நீண்ட நாட்களாக ஒத்தி போட்ட திட்டங்கள், நடவாது என்று தளர்ந்து போயிருந்த மனநிலைகளை மாற்றிக்கொண்டு என்னால் முடியும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய உந்து சக்தியை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் உழைப்புக்குண்டான முகாந்திரத்தை தேடிக்கொள்ளலாம். அதிலே பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் அமர்கிற காரணத்தால் குறிப்பாக சட்டத்துறை சார்ந்த வல்லுநர்கள், மருத்துவர்கள், காவல்துறை பணியாளர்கள், மிலிட்ரியில் இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கு யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்னு நம்ம சொல்றோமா இல்லையா, இது சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே உங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காது போன, தள்ளி கொண்டு போன, எதிர்பாராத ஒரு நல்ல முன்னேற்றம், இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்கல, வேலையே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படியெல்லாம் சற்று மனதளவில் புலம்பிக் கொண்டிருந்த சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள், அது அதிகபட்ச உயர்வான தொழில் ரகசிய தொழிலில் சொந்த தொழிலில் பரிணாமிக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் இந்த மாசத்துல நிறைய உழைப்பதற்குண்டான வாய்ப்புகள், லாபங்கள், தொழில் முன்ன முன்னேற்றங்கள், புதிய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார், எனக்கு வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அல்லது வேலையில் அவ்வளோ பெருசாக முன்னேறதுக்கான வாய்ப்புகள் தெரியலை, நான் ஏதாவது சொந்தமாக பண்ணலான்னு நினைக்கிறேன், அதற்கு ஏதாவது வாய்ப்புகள் வருமா, இப்படி கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்களாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் கூட இந்த நேரத்தில் தாராளமாக நீங்கள் உங்களுடைய சுய தொழில், சொந்த தொழில், புதிய முயற்சிகள், இதற்கான அடித்தளத்தை நீங்கள் கட்டமைக்கலாம். அதே போல இந்த மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக சாதாரணமாக இல்லை, ரொம்ப பலமாக ரொம்ப சிறப்பாக உங்க ராசியில வீற்றிருக்கிறார். அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் தாய் தந்தையிடமிருந்து வர வேண்டிய நன்மை நன்மைகள், பெற்றோர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய சொத்து பத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய தகராறுகளை கூட உங்களிடமிருந்து அது விலகி ஓரளவுக்கு உட்கார்ந்து பேசி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக பெற்றார், உற்றார், உறவினர்கள், மூத்தோர்கள் இவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்திலே மிக வலுப்பெற்று அமர்ந்திருக்கிறதுனால நீண்ட தூரத்து பயணங்கள் செல்லுகிற போது சற்று கவனமாக இருக்கணும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துட்டு போகணும். லாபத்தை நீங்கள் கையில் எடுத்து மீண்டும் முதலீடுகளாக போடுகிற போது யாரிடம் கொடுக்கின்றோம், எப்படி செய்கின்றோம் என்பதில் உஷாராக இருக்கணும். ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, சொத்து வாங்குறீங்க, விற்கிறீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட பேப்பரில் நிதானமாக பார்த்து கையெழுத்து போடுறது, படிக்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட நிலைகள் கூடவே சற்று உங்களுடைய உடல்நிலைகளிலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், செவ்வாய் உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்ற இடம் கொடுத்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் மிக வலுப்பெற்றிருக்கிற காரணத்தால் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வயோதிகர்களாக இருக்கிற பட்சத்தில் கால் வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, பாதங்கள் அடிபடுறது, விரல் அடிபடுறது, நகம் உடையிறது, இது சம்பந்தப்பட்ட தொல்லைகள் சில பேர்களுக்கு அரிதாக நடக்க வாய்ப்புகள் உண்டு. மிக கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவாதிபதி இறையருளோடு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம புண்ணிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்திலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகார வர்க்கம்னா இப்போ உதாரணம் சொல்லப்போனால் அரசாங்கத்தில் வேலை செய்கிறீங்க, இல்லை அரசியல் இருக்கிறீங்க, அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்க, பெரிய பதவிகளை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கிற இருக்கிறீங்க, இவங்கெல்லாம் சற்று இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். காரணம், ஐந்தாம் பாவாதிபதி சனீஸ்வர பகவான் வீட்டில் போய் உட்கார்ந்து கொஞ்சம் பகை பெற்றிருக்கிறார். சனி பகவானும் கூடவே அமர்ந்திருக்கிற காரணத்தினால சில எதிர்பாராத தொல்லைகள், சட்ட வழக்கு துன்பங்கள், கெட்ட பெயர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், இதற்கான களங்களும் உங்கள் பக்கத்தில் காத்திருக்கிறது. இருந்தாலும் இதையெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு பா சாதுரியமான புத்திசாலித்தனத்தோட இந்த புத பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துல கும்பத்துல மொத்தமே பதினேழு நாட்கள் தான் தங்க போகிறார். உடனடியாக அவர் இரண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அந்த அடிப்படையில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் வெல்லுகிற சாதுரியமான களமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இப்படியாக இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவு மேசராசியில் பிறந்த நண்பர்கள், இளைஞர்கள் முதல் வயதானவர்கள் வரைக்கும், உத்தியோகம் முதல் தொழிலதிபர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த செய்திகளை பார்த்து இதற்கு தக்கபடி எங்கு உஷாரா இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய துன்பதுயரங்கள் இல்லாத நல்ல மாதமாக இது அமையும். அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வருடம் இந்த மாதத்துல மாசி மாதத்து பலன்களை பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் மிக தெளிவாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லுவதும் கேந்திர திரிகோணஸ்தானங்களிலே ராசிநாதன் அமர்கிற போது உங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட திறமைகள், நீண்ட நாட்களாக செய்ய காத்திருக்கின்ற பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய உற்ற உறவுகள், யாரென்று தெரியாதவர்களின் உதவிகள், இப்படியெல்லாம் கிடைச்சி உங்களோட புத்தி கொஞ்சம், ஊரார் புத்தி கொஞ்சம், அல்லது உங்களோட பலம் கொஞ்சம், அடுத்தவங்க பலம் கொஞ்சம், இப்படி எடுத்துக்கிட்டு இந்த மாசத்துல நிறைய வேலைகளை செய்ய போறீங்க. அப்படி செய்கின்ற காரியங்கள் அத்தனைகளிலுமே மகிழ்ச்சி முதல்ல இருக்கும். ஏதோ நம்ம நல்லா பண்ணிட்டோம், சரியா வந்திருக்குது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு மன ஒப்புதலோடு மன திருப்திகளோடு ஒரு காரியம் ஆற்றி மகிழ்றதுக்கு இந்த மாதத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல உங்களுடைய புத பகவானும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். ஒரு கோணாதிபதி மறுகோணத்தில் அமர்கிற போது பெரியவர்களிருந்து வரக்கூடிய உதவிகள் நிறைய வந்து சேரும். உதாரணத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தை படிக்குது. அந்த குழந்தைக்கு தேவையான உதவிகளை பள்ளிக்கூடங்களை பார்த்து கொள்ளும், அல்லது அங்கே இருக்கக்கூடிய வாத்தியார்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய குழந்தையாக இருந்ததுன்னா உயர் படிப்புக்காக நீங்க பரீட்சை எழுதணுமா, இல்லை உயர் வேலைக்காக வேண்டி ஏதாவது பரீட்சை எழுதுறீங்களா, இல்லை வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக ஏதாவது பரீட்சை எழுதிட்டு இருக்கிறீங்களா, இப்படிப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு இந்த மாதத்திலே பரீட்சைகள் நடக்குமானால் கண்டிப்பாக அதில் அத்தனைகளிலுமே நீங்கள் பரிபூரண வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஆக நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் முத்தாய்ப்பாக சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் இந்த மாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதற்கு இன்னும் ஒரு காரணம், ஒன்பதாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்திலே மிக சிறப்பாக மிக சிறப்பாக திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்ப காரியவன் காரியத்தில் காரிய அனுகூலம் என்று சொல்லுவதற்கு தகுந்தபடி உங்களுடைய ஒன்பது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்ம கர்ம ராஜயோகம் ஏற்பட்டு இந்த உலகத்திலே நீங்கள் மிகப்பெரிய செயல் செயலாக்கத்திற்குடைய வீரர்களாக மாறலாம். புதுசாக வேலைக்கு போகணும், புதிய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறோம், கிடைக்குமா கிடைக்காதா, கண்டிப்பாக இந்த மாசத்துல ஒரு நல்ல தகவல் வரும். நீண்ட தூரத்துக்கு செல்லணும், வெளிநாடுகளுக்கு போகணும், வாய்ப்பு இருக்குதா கிடைக்குமா, அது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் நல்ல செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வரணும். ரொம்ப காலமாக ஒரு வீடு வாங்குறதுக்கு ஆசை சார், இந்த மாசத்துல ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, நான் தேடிக்கிட்டே இருக்கிறேன், பல இடங்கள்ல போய் பார்த்துட்டேன், ஒண்ணுமே செட் ஆகலை, எனக்கு எந்த திசையில எப்படி ஒரு வீடு அமையும் அப்படின்னு கேட்கிற போது குறிப்பா தெற்கு பார்த்த வீடை போய் நீங்க பார்த்து வாங்கணும்னு முடிவு பண்ணா டக்குன்னு அந்த வீட்டு ஓனர் உங்களுக்கு வீட்டை கொடுப்பார். புது பில்டிங்கா இருந்தாலும் கூட நீங்கள் அந்த தெற்கு திசை நோக்கிய வீட்டை வாங்கிறது ரொம்ப பிரமாதமா உட்காரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல பத்தாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால சில நேரங்களில் ஜீரண கோளாறுகள், வயிற்று கோளாறுகள், குடல் வியாதிகள், வயதானவங்களாக இருந்தால் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா யூரினல் ட்ராக்ல ப்ராப்ளம், மோஷன் ட்ராக்ல ப்ராப்ளம், இப்படிப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நேரத்துக்கு சாப்பிடணும், நிறைய அலைய வேண்டியது இருக்கும், பயணங்கள் வரும். உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கராரா இருந்துக்கணும். நல்லா நின்று குளிங்க, ரொம்ப நேரம் குளிங்க. காரணம், உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் போய் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். உடல் வெப்பம் அதிகமாகும், அதுக்கு தகுந்தபடி கிளைமேட்டும் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ரொம்ப நல்லா குளிக்கணும், நல்லா உடம்ப சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஒழுக்க வழக்க பழக்க வழக்கத்துல வச்சுக்கணும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். எடுத்த உடனே குரு பலன் இல்லை அல்லது வியாழ நோக்கம் இல்லை, கல்யாண சம்பந்தப்பட்ட விஷயங்களை இப்ப பேசாதீங்க அப்படிங்கிற சொல்ற பழக்கமெல்லாம் உண்டு. அதே போல இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால நோய் நொடிகளிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு, இல்லை நல்ல டாக்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. அதனால பயப்பட தேவையில்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப செய்திகள், சுபகாரியங்கள் ஆற்றுவதற்கு இது கொஞ்சம் அப்படி அருமையான பீரியடா இல்லை. இதை நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு மே மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் பொறுத்துக்கலாம். இதை தவிர்த்து வீட்டுக்குள்ள ஒரு குழந்தைக்கு சடங்கு பண்ணணும், இல்லை வீட்டு பால் காய்ச்சணும், இல்லை இப்படியான ஒரு சில நாலு பேர் பத்து பேர் சேர்ந்து ஒரு சுப நிகழ்ச்சி பண்றதெல்லாம் நீங்கள் தவிர்க்க தேவையில்லை, தாராளமாக நடத்தலாம். பொதுவாகவே மாசி மாதம் தை மாதம் என்பது எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஒத்து வரக்கூடிய உத்தராயண மாதங்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் காரியம் மாற்றுகிற போது பெரிய சிக்கல் பிக்கல் பிடுங்களுக்கு போயிட மாட்டீங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராகு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தில் போய் மிக சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். அந்நியர்களால் வரக்கூடியது, நீண்ட தூரத்து பயணங்கள், கொடுக்கல் வாங்கல்ல, இன்னும் சொல்ல போனால் இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, நினைத்தபடி அவர்களுடைய வாழ்க்கையில் வரவுகளை வர வைத்துக் கொள்றது, இப்படிப்பட்ட அனுகூலங்கள் நிறைய இருக்கும். ரொம்ப காலமா ஒரு டூர் போகிறதுக்கு ஆசைப்பட்ட சார், இப்ப குடும்பத்தோடு போகலான் இருக்கிறேன், அதுல கோயில்களுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தாராளமா போக முடியும். உங்கள் திட்டங்கள் பலிக்கும், சுபிட்சமாக நல்லபடியாக பயணப்பட்டு வீடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப பெரிய கடன் வாங்க போறேன் சார், திருப்பி கட்டிடுவோமான்னு பயமா இருக்குது, இதை கட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறாரு. யாரும் உங்களை நம்பி இப்போ பைசா கொடுப்பாங்க, வாங்கி தாராளமா சொத்துக்களை வாங்கலாம். பெண்களாக இருந்தால் நகை நட்டு சேர்த்து வச்சுக்கலாம், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு இடம் வாங்கணும், முதலீடு பண்ணுங்க. ஒரு வீடு வாங்கணும், தாராளமாக அட்வான்ஸ் பண்ணுங்க, உங்களால் வாங்கிக்க முடியும். அதற்கு தகுந்த கடன் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கேது பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் சில குடும்பங்களில் பிள்ளைகளின் மூலமாக சில தொல்லைகள் துவங்க ஆரம்பிக்கும். அவங்க ஏதோ தப்பு பண்றாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அல்லது அவங்க பொய் சொல்றாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அல்லது அவங்க ஸ்கூலுக்கு போகாம ஊரை சுத்த போறாங்க கண்டுபிடிச்சிட்டோம், இப்படிங்கிற மாதிரி பிள்ளைகள் செய்கின்ற தவறுகள் இந்த காலகட்டத்தில் பெற்றோருக்கு தெரிய வரும். இதை முடிந்த மட்டும் சாதகமா சுமூகமா பேசி முடிக்கிறதுக்கு வழியை பாருங்க. ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிற காரணத்தால் ஒன்று, உங்கள் பிள்ளைகளுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும். இல்லை என்றால் அந்த குழந்தைகள் கொஞ்சம் தடம் புரண்டு வாழுகின்ற வாழ்க்கை பாதையை தேடும். இதற்கு இடமில்லாமல் நீங்கள் அன்போடு லட்சணமா அவங்களோட உட்கார்ந்து பேசி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா இதை தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
இப்படி நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் நிறைய நன்மைகள், ஒன்று சில எச்சரிக்கைகள் இதெல்லாம் உண்டு. நீங்கள் பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பா நல்லா இருக்கலாம். அதுலேயும் குறிப்பா மே மாசத்துக்கு அப்புறமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான காலம் வரப்போகுது. அது வரைக்கும் இஷ்டப்பட்டு கஷ்டத்தை எடுத்துக்கொண்டு நஷ்டப்பட்டு விடாமல் தொழிலை வளர்த்து சிக்கனமாக வாழ கற்றுக்கொண்டு தேவையற்ற செலவினங்களை தவிர்த்து கடன் வாங்குறது, தொழில போடுறது அதெல்லாம் பண்ணுங்க. அனாவசிய செலவுகளை குறைச்சிட்டு நீங்க நல்லபடியா இந்த மாசத்தை ஓட்டுனீங்கன்னா டெஃபினட்டா உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பெரிதா பெரிதா இருக்குது. வாழ்ந்து பாருங்கள், மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாசி மாதத்து பலன்களை பற்றி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த புதனுக்கு மட்டும் ஒரு ரகசியம் உண்டு. மறைந்த புதன் நிறைந்த பலன் கொடுப்பார் என்பது ரகசியம், ஜோதிடத்தில் விதியாக இருக்கு. அது மட்டும் இல்ல, சூரியனும் புதனும் ஒன்றாக இருந்து பார்த்தா சூரியன் புதனை விட்டு விலகி போயிருக்கிறார். புதனுக்கு பின்பக்கத்திலே, சூரியனுக்கு பின்பக்கத்திலே புதன் வீற்றிருக்கிறார். இந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தில் ஒரு படி முன்னேற்றம் தெரிய வரும். ரொம்ப கிளவரா ஒர்க் பண்ணக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். யாரென்று தெரியாதவர்களுக்கு மத்தியில நீங்க ஜொலிக்க ஆரம்பிப்பீங்க. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அல்லது வெளிநாடுகள்லேயே செட்டில்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை அங்கே ஏற்கனவே பத்து வருஷமா இருக்கிறேன் சார், ஒரு வீடு வாங்கலாமா, கார் வாங்கலாமா, உட்கார்ந்து பொழப்ப பார்க்கலாமாங்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சுபிட்சமான நல்ல செய்திகள் உண்டு. காரணம், ராசிக்கு பதினோராம் இடத்திலே குரு பகவான் மிக பிரமாதமாக நல்ல குரு பலன் என்று சொல்லுகின்ற விஷயத்தை ஒட்டி உட்கார்ந்திருக்கிறார். நீங்கள் நினைத்த காரியத்தை சுப செய்திகளாக மாற்றிக்கொள்ள முடியும். வீட்டுக்குள்ள ஒரு பெண் குழந்தை இருக்கு, ரொம்ப நாளா மாப்பிள்ளை தேடுறோம் சார், கிடைக்கல, எல்லாரும் சொல்றாங்க மே மாசத்துக்குள்ள பார்த்து முடிச்சிருங்கன்னு சொல்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. பயமே வேண்டாம். மிதுனத்தில் பிறந்த பிள்ளைகளாக உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த மே மாதம் ஒன்னாம் தேதிக்குள்ள அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அது சுப செய்தி என்பது திருமணம் மட்டுமல்ல, அந்த குழந்தைக்காக நீங்க சொத்து சேர்க்கணும், அல்லது அந்த குழந்தையை பெருசா படிக்க வைக்கணும், அல்லது அந்த குழந்தையின் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் பார்க்கணும், இல்லை அந்த குழந்தை உங்களை விட்டுட்டு தூரமா போய் உட்கார்ந்துட்டு இருக்கு, உங்களுக்கு சில உதவிகள் தேவைப்படுது, நிச்சயமா அந்த குழந்தை மூலமாக அந்த உதவிகள் கிடைக்கும். இப்படி பல பரிணாமங்களில் உங்களுக்கு இந்த மாதத்தில் பிள்ளைகளின் மூலமாக மிக பெரும் செல்வ செழிப்பு, மனச்சந்தோஷங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். முன்னோர்கள் விட்டு சென்ற காரு காசு பணம் சொத்து சுகம் அல்லது தகராறுகளில் இருந்ததெல்லாம் கூட இந்த காலத்துல உட்கார்ந்து பேசி மூன்றாவது நபர் தலையீடு இல்லாமலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அந்த மனத்தெளிவு புத்திசாலித்தனத்தை இந்த நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். உடன்பிறப்புகள் மூலமாக இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன சலனமான கஷ்டங்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு அழகும் விலகும். அதுபோல செவ்வாய் பகவான் ஆறாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் உச்சபலத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு. புதுசா தொழில் துவங்க ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு பொன்னான தருணம். ஏனென்றால் சுப செய்தியில சு புது தொழில் துவங்கிறது ஒரு சுப செய்தி தான். அது மட்டும் இல்லை, இந்த ஆறாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று சனீஸ்வர பகவான் வீட்டில் போய் ஸ்தான பலம் பெற்றிருக்கிற காரணத்தினால உறுதியாக உங்களை பொறுத்தளவு இந்த காலகட்டத்தில் செய்த தொழில்களில் முன்னேற்றம் ஏற்படும். கடினமாக உழைப்பதற்கு களம் கிடைத்து அதில் லாபங்கள் ஈட்ட முடியும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒன்றுக்கு ரெண்டு எக்ஸ்பென்ஷனுக்கு போகலாம், வெளியூர்களுக்கு சென்று தொழில் துவங்கலாம், நீண்ட தூரத்து பயணங்களின் மூலமாக முன்னேறலாம். வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய பயணங்களிலேயே நீங்கள் வாழக்கூடிய தொழில் சார்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதில் எந்த குறைபாடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதுபோல் ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ராகு பத்தாம் இடத்தில் இருப்பது என்பது ஏற்கனவே நீங்க ஒரு கம்பெனியில ரெண்டு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களை யாரோ வாட்ச் பண்றாங்க, நிறைய கொஸ்டின் பண்றாங்க, உங்களை தொந்தரவு பண்றாங்க, உங்களுக்கு இஷ்டமோ இல்லையோ நீங்க வேலை பார்த்தே தீரணுங்கிற கதியில உட்காந்துருக்கிறீங்கன்னா இப்போ ரொம்ப பொறுமையை கையாளணும். எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி தூக்கி போடுற வேலையை வச்சுக்காதீங்க. ஏனென்றால் புதிதாக இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடம் தேடுகிற போது கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரும், அல்லது இந்த இடத்த விட்டுட்டு வெளியில போகிற போது இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கெட்ட பேரோட வெளியில போகக்கூடிய கட்டாயங்கள் வந்துடும். இதை கொஞ்சம் மனதில் பதிய வைக்கணும். நான்காம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறபடினால பெற்ற தாயின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக கர்ப்பவதிகளாக இருக்கக்கூடியவர்கள், இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள், நீங்களெல்லாம் கொஞ்சம் உடம்பு மேல அக்கறை வச்சுக்கோங்க. இதே வயதானவர்கள் வீட்டில் பெண்மணிகள் வயதானவங்க இருந்தா அவங்களுக்கு கூட ஏதாவது வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், குடல் வியாதிகள் இது ஏற்படுவதற்கும், இந்த சளி தொல்லைகள் போன்ற தொந்தரவுகள் வந்து உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய அலர்ஜி கோளாறுகளுக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. அது இந்த மாதம் மட்டும் இப்படி தெரியும். அதே போல புத பகவானை பொறுத்தளவு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் ஒன்பதாம் இடத்திற்கு கூடிய விரைவில் செல்லுகிற காரணத்தால் நிச்சயமாக பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய சகல பாதைகளிலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்ட வழக்கு துன்பங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிறைய செய்திகளிலிருந்து இந்த மாதம் புத்திசாலித்தனமா வெளியில வருவீங்க. நிறைய பேர் ரொம்ப நாளாக லோனை கட்டிட்டு இருக்கிறேன் சார், ஒரு அமௌண்ட் வருது, இல்லை லோனை கட்டிடட்டுமா, இல்லை என் பொண்டாட்டிக்கு நகை வாங்கட்டுமா, இல்லை லோனை கட்டிடட்டுமா, இல்லாட்டா நான் ஒரு கார் வாங்கட்டுமா, இப்படியெல்லாம் குழப்பத்தில் இருந்தவர்கள் நிச்சயமாக நச்சுன்னு ஒரு முடிவு முடிவெடுத்து வருங்காலத்தை நினைச்சு சரியான பதிலோடு நல்ல முடிவெடுப்பீங்க. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த மாசி மாதத்துல பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்க இதுவரையும் இருந்ததை விட இப்பொழுது மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு முன்னேறுகிற ஒரு சந்தர்ப்பங்களையும், மனப்பூர்வமாக மகிழ்ச்சி பெறுகின்ற ஒரு வாய்ப்புகளையும், என்ன வேணும், வீட்டில் சுபகாரியம் இருக்கு, பொது தொழில் பண்ணலாம், பொது தொழில் ஆரம்பிக்கலாம், லாபங்கள் வரும், முதலீடுகள் பண்ணலாம், கடனை கட்டலாம், இத்தனை வசதிகளும் வாய்ப்புகளும். வெளியூர்கள் இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்குற யோகமெல்லாம் வந்துடும். இப்படிப்பட்ட அநேக நன்மைகளை உள்ளடக்கிய மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமாக இருக்குது. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். நேயர்களே, இதுவரை மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தனித்தனியாக ஒவ்வொரு ராசி வாரியாக பார்த்திருக்கிறோம். இதே போல பங்குனி மாதத்தோட பலன்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.